நம்ம தளபதியை யார் எதிர்த்து எதிர்க்க நினைச்சாலும் அவங்களுக்கு தோல்வி தான் வரும். அது அப்பாற்பட்ட விஷயம். பட் அவங்க தளபதி எதிர்த்தா தான் நம்ம நம்ம ஒரு நாலு பேருக்கு தெரியுவோம் அப்படின்ற மாதிரி தான் இங்க இருக்கிற சமுதாயத்துல, அதுவும் இந்த சமுதாய பொறுப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சும்மா புழுத்தி மாரி கிளம்பின்னு வராங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் முதல்ல ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீ மோதுவது வந்து சாதாரண ஒரு மனுஷனோ இல்ல நார்மலா ஒரு கட்சி தலைவரோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஓகேங்களா? ஒரு ஒரு நல்ல மனிதர், ஒரு அத்தனை பேர் ரசிகர்களுக்கும் ஒரு உண்மையான ஒரு தலைவன் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு வழிகாட்டி அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து மற்றவங்கள மாதிரி பாதியிலே விட்டுட்டு போற ஆள்லாம் இல்லை. ரசிகர்களை அவங்கள நம்மளை வளர்த்த ஒரு ஆட்கள், அவங்கள ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வைக்கணும் அப்படின்ற நினைக்கிற ஒரே ஆளு எங்க அண்ணன் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. ஏன்னா ஆஹ் அவரு தான் ரசிகர்களுக்காக என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது இப்ப மட்டும் இல்லை, எப்பயிலேருந்தே அவர் ஆரம்ப ஆரம்ப காலத்துல இருந்தே அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. வணக்கம் வணக்கம் நண்பா. ஆக்சுவலா இப்ப சாட்டை முருகனோட வீடியோஸ் பத்தி வருவோம். அவரால வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு சில மரியாதை சில பேர் வச்சிருந்தோம் வச்சிருந்தோம். ஆனா இப்ப என்னன்னா அதை சும்மா கிழிச்சு தொங்க விடுற மாதிரி ஆயிடுச்சு. வர்றதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா இல்ல பக்கம் கதறல், எல்லா பக்கம் எல்லா பக்கமும் கதறல். ஆமா, வரத்துக்குள்ள ஆரம்பிக்கல, இப்பதான் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம்பா. ஓகே, நம்மளோட ஃபேமிலிஸ் மாதிரி எல்லாருமே நீங்க வந்துட்டீங்க. கண்டிப்பா. Hi hi Manikanta, hi C C T V, Thalapathy C C T V Manikanta hi, வணக்கம். ஆக்சுவலா அதான் சொல்றேன், ஏ அந்த சாட்டை துரைமுருகன் இருக்காரு, அவரால் நாம் தமிழர் கட்சிக்கு இனி மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே ரெண்டு கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டோம், ஒன்று ஏடிஎம்கேவோ இல்லை டிஎம்கேவோ ஏதோ ஒரு கட்சிக்கு நம்ம எப்பயுமே ஓட்டு போடுற ஆட்கள், நாம் தமிழர் கட்சி ஓகே பசங்களா இருக்காங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்றத ஒரு எண்ணத்துல வச்சிருப்பாங்க. ஆனா இவங்க இப்படி பண்றதை பார்த்துட்டு இனி ஒரு காலத்துக்கு இந்த இளைஞர்களா இருக்கிறாங்கல்ல, ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற மக்கள் அனைவருமே வந்து யாருமே வந்து அவங்க பக்கம் சாய போறது இல்லை. சாட்டை முருகன் பேசுனது அப்படி என்ன பேசினார்னா, தளபதி வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு அறிக்கை விட்டாரு. நேற்று வீடியோல நானும் சொல்லியிருந்தேன். என்ன அறிக்கை விட்டிருந்தாருன்னா, இனி என்னோட திரைப்பட பயணத்துல சிகரெட்டு பிடிக்கும் காட்சி நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னார். ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்சாரு. ஸோ அதுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஐயா அவங்க விஜயை பத்தி பேசினா ஃபேமஸ் ஆகல, இல்லை Ajith fans super star fans எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அவனெல்லாம் வந்து இந்த அஜித் அஜித் ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, ரஜினி சார் ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, அவங்களோட மென்டாலிட்டி என்னன்னா, தலை தம்ம வச்சுட்டு மங்காத்தாவில் ஆடும் போதா இருந்தாலும் சரி, ஓகே, ஆஹ் எந்தெந்த அவரோட படத்துல எவ்வளவு வல்கரா சாங்ஸ் எல்லாம் இருக்குன்னா, ஓகே, பில்லா படத்தோட சாங்ஸா இருக்கட்டும், பில்லா டூ படத்தோட மொத்தம் ஒரு படத்துல சாங் நல்லா இருக்காது, அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த சாங்லாம் ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் பேசலாம். ரஜினிகாந்த் சார் எடுத்துக்கோ, லாஸ்டா ஆரம்பிச்ச பேட்டை படத்துல இருந்து அதுலயே அவர் வந்து சிகரெட் அடிக்காத காட்சிகள் இல்லை, ஓகே, குடிக்காத காட்சி இல்லை. அவரை பார்த்து அவர் வந்து இப்ப வயசாயிடுச்சு, இப்ப யாருமே அவரை பின்பற்றல அப்படின்றது எல்லாருமே எல்லாரோட கணக்கா போயிட்டு இருக்கு. பட் ஆரம்ப காலத்துல முன்னாடி இந்த எடுத்துக்கோ, நீங்க நினைச்சுக்கிற சுருட்டு குடிப்பாரு அண்ணாமலை படமா இருக்கட்டும், ஓகேங்களா, நிறைய படத்துல இந்த பாபா படம் எடுத்துக்கோங்க, முழுசா படம் முடியிற வரைக்கும், ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்கும் சரக்கு தம் இது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கும். ஸோ அப்ப வந்து ரஜினியோட ஃபாலோவர்ஸ் அதிக பேர் இருந்தாங்க, அதாவது ரஜினியோட ரசிகர்கள். அப்ப வந்து யாருமே வந்து அப்பவையும் குரல் கொடுத்தாரு தான் ராமதாஸ் வந்து ரஜினிகாந்தை வந்து அப்பயும் வந்து குரல் கொடுத்தாரு. தென் அவர் வந்து அதுக்கப்புறமும் திரும்ப நடிக்காம இல்லையா, பாபா படத்துக்கு அப்புறம் திரும்ப அவர் வந்து தம் அடிக்காம சரக்கு அடிக்காம படமே நடிக்கலையா? நடிச்சிட்டு தான் இருக்காரு. இதெல்லாம் வந்து திரைப்படத்தை திரைப்படமா பார்த்துட்டு போங்க அப்படின்றத சொல்லுங்க. ஹாய் சதீஷ், அந்த திரைப்படத்தை திரைப்படமா பார்த்துட்டு போங்க. நம்ம வீடியோல உம் ஒருத்தன் வந்து என்ன பேசுனா, அவன் என்ன கட்சினே தெரியல, அவன் பேரும் தெரியல, கேட்டா பச்சை கலர் துண்டை ஒண்ணு போட்டான். பச்சை கலர் துண்டுனா விவசாயிகளோட சின்னம் ஆக்சுவலா. அந்த துண்டை போட்டுட்டு வந்துட்டு தளபதி வந்து இந்த மாதிரி இவ்வளவு கீழ்த்தனமான பாட்டு ஒண்ணு பாடியிருக்காரு, அதாவது குடி பத்தலன்னு சொல்லிட்டு அண்டாவில கொன்னுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு அப்படின்ட்டு அவன் அந்த பேட்டியில சொல்லியிருந்தான். அந்த ஒரு வரி தான் ஆக்சுவலா வந்து பேசுனதுல தப்பா, அதாவது அந்த பாட்டு வரியில தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்த தமிழ் சினிமாவுல எவ்வளோ சாங்ஸ் இருக்கு. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டினா அந்த சாங்ஸ் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து கமலஹாசன் சாங் சாங் ஒன்று இருக்குமே, பத்தல பத்தல குடியும் பத்தல, அந்த சாங் இப்போ வந்தது. பட் அதுக்கு முன்னாடி நம்ம சிங்கார சரக்கு நல்ல சரக்கு அந்த சாங், அதுல வந்து சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் தானா வரும், அந்த மாதிரிலாம் லைன்ஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த லைன்லாம் அந்த காலத்துல வந்தப்ப எல்லாருமே சினிமாவா சினிமாவா பார்த்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க, அந்த பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டாங்க, அவ்வளவுதான் நண்பா, இப்படிதான் போயிட்டு இருந்தது வாழ்க்கை. பட் இவனுங்க என்னமோ இவனுங்க வந்து சமுதாயம் வந்து சீர்கெடுது. ஆக்சுவலா வந்து இது இதுக்கெல்லாம் வந்து நம்ம தளபதி ஃபேன்ஸோட ரீப்ளே என்ன மாதிரிலாம் அந்த வீடியோஸ்லாம் இருந்ததுன்னா, இந்த முதல்வன் படத்துல கிளைமேக்ஸ்ல புகார் பெட்டியே இல்லாத மாதிரி ஒரு நாட்கள் நடந்து போச்சு இல்ல. தளபதி வந்து இந்த மாதிரி படத்துல வந்து இந்த மாதிரி சிகரெட்டு இந்த மாதிரி தண்ணிலாம் அடிக்காம எடுத்துட்டா நாடு வந்து இந்த புகார் பெட்டியில இருக்கிற மாதிரி ஒரு பூ மாதிரி விழும், எல்லாருமே அமைதியா எல்லாருமே ஒழுக்கமா வாழ்வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் தளபதி ரசிகர்கள் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது சிவாஜி படத்துல சிவாஜி சார் வந்து hi target share market, hi hi bro. ஆக்சுவலா இன்னொன்று ஒரு சீன் வந்து இந்த சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் வந்து பணம்லாம் வந்து கொள்ளையடிச்ச பிறகு என்ன நடக்கும், அவரு நடந்து போக ரோட்லாம் புதுசா வரும், பில்டிங்லாம் புதுசா வரும், அந்த சீன் வரும். ஓகேங்களா? இது இந்த இந்த இதை பார்த்துட்டு அப்படியே தளபதி வந்து இந்த மாதிரி தளபதி வந்து இந்த மாதிரி நல்ல பழக்கங்களா எடுத்துக்கிட்டா, அதாவது சிகரெட்லாம் குடிலாம் விட்டுட்டு நல்ல விஷயங்களை செஞ்சாருன்னா நாட்டு மக்கள் அத்தனை பேருமே வந்து, அது முக்கியமா இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே திருந்தி நல்லா வாழ்ந்துருவாங்க. அப்படி ஐயா நமக்கு இந்த மியூசிக்ல வச்சு படமா எல்லாம் சொல்ல முடியாது, ஃபுல் மூவியே வரல, லோகேஷ் சரக்கு ட்ரக்ஸ் பேன் பண்ற சொல்லிட்ட மூவியே எழுதுவார். ஆமா கண்டிப்பா இது உண்மைதான். லோகேஷோட முழு கான்செப்ட் என்னன்னா இந்த சரக்கு ட்ரக்ஸ் ஒழிக்கணும்ன்றது தான் அவரோட முழு கான்செப்ட். அவர் அதெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் ஆக்சுவலா படத்தை பண்ணுவார். இந்த இன்னைக்கு இப்ப வந்து ஒரு எம்எல்ஏ, ஆக்சுவலா காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசினாரு. ஏன் நீங்க ஒரு திரைப்படத்தை திரை அந்த காட்சிக்கு அது தேவைப்படுற மாதிரி இருந்திருக்கும், அதனால அதை வச்சிருப்பாங்க. நீங்க தேவையில்லாம நான் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்றேன்லாம் நினைச்சுக்காதீங்க, இதை வந்து ஒரு திரைப்படமா பாருங்க அப்படின்றத முதல்ல சொல்லியிருக்காங்க. விஜய் சார் தமிழ், ஆக்சுவலா அவர் வந்து தமிழனா இங்க இருக்கிறதுனாலதான் இங்க நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு. ஓகேங்களா? ஐயோ நம்ம இடத்த வந்து அவங்க புடிச்சிருவாங்களோ, நமக்கு இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நம்ம வந்து ஆட்சி பிடிப்போம் அப்படின்ற நினைச்ச ஒரு சில கட்சிகள் எல்லாமே இப்ப பயந்துட்டு இருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தளபதி மட்டும்தான். ஓகேங்களா? அவரு இப்ப புதுசா கண்டிப்பா கட்சியில இறங்கிட்டாருன்னு வச்சுங்களா, முதல்ல மொத்த கட்சியில இருக்கிற அத்தனை இளைஞர்களும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க தளபதி பக்கம். ஓகே, இந்த காசே வாங்காம ஓட்டு போடுங்க புதிய தலைமுறை இதுல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வலியுறுத்தினார்ல, அந்த தலைமுறை தான் இன்னும் ரெண்டு வருஷத்துல கண்டிப்பா ஒரு எலெக்ஷன்ல நிற்கும் போது அவங்க தான் ஓட்டு போடுறதுக்கு வர போறாங்க. ஓகே, அவரு அவங்க தான் ஓட்டு போட வர போறாங்க. அப்ப அத்தனை பேருமே ஒரு யோசனையோடு தான் இருப்பாங்க. யாருமே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒன்றும் அவங்க அப்பா அம்மா வழியில போக தெரியாது. அதாவது அவங்க அப்பா அம்மா வழினா ஏடிஎம்கே டிஎம்கே இந்த கதைக்கு போக தெரியாது. யார் நல்லவன் யார் காசு வாங்கிட்டும் ஏமாத்துறோம் இங்க நிறைய பேர் இருப்போம். ஸோ அந்த இடத்துக்கு அவங்க எல்லாருமே போயிடுவாங்க. அப்ப காசு கொடுத்தாலும் அங்க ஜெயிக்க முடியாத ஒரு விஷயமா வந்துடும். வரப்போற ஜென்ரேஷன்ல இப்படிதான் இருக்கும். காசு வாங்குவாங்க, காசு வாங்கியும் நீ தோத்ததா தான் கணக்கு வரும். இங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீ பணம் இழைச்சாலும் அங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்க போறதில்ல யாரு ஜெயிச்சாலும். ஹாய் ப்ரோ, லைவ்ல என்ன topic bro? Target share market லைவ்ல ஆக்சுவலா வந்து ஒரு சின்ன டிஸ்டர்ப் டிஸ்டர்பன்ஸ் நண்பா. ஓகே, அவங்களுக்கெல்லாம் மைண்ட் திங்கிங்ல எல் எல்லாம் தளபதி ஒரு ஸ்டோரி காட்டுறாரு, நல்ல மூவி. அதான் ஆக்சுவலா வந்து தளபதியை பொறுத்த வரைக்கும் எல்லா படத்துலயுமே வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு கண்டிப்பா போவாரு. அது எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் சரி, ஆக்சுவலா மாஸ்டர்லயும் ஒரு அவரு சின்ன விஷயம் செஞ்சாலும் சமூக அக்கறையோட தான் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தளபதியோட படத்துல இருக்கும் அப்படின்றது எல்லாம் எப்பயுமே தளபதி படம்னாலே சமூக அக்கறையோடு தான் இருக்கும் அப்படின்றது எல்லா தா எல்லாரோட தாட்டு.
குடும்பங்கள் முதல்ல நல்ல படம், நல்ல மெசேஜ் கண்டிப்பா தளபதி படம்னா இருக்கும் அப்படின்னு நம்பி போறவங்க தான் இங்க அதிகம். ஓகேங்களா? விஜய் சார் வரணும் கண்டிப்பா. தளபதி வந்து அரசியலுக்கு வருவார் நண்பா. ஓகேங்களா? அவரை விழுத்த நினைச்சவங்க எல்லாமே ஓகேங்களா? அதாவது அவர் முத முதல்ல சினிமா பய பயணத்துல ஆஹ் இவரெல்லாம் ஏன்டா நடிக்க வராரு அப்படின்ட்டு சொல்லி விழுத்த நினைச்சவங்க அங்கேயே இருக்கிறாங்க. இந்த டாக்ஸுக்கு விஎம்இ எப்படி பதிலடி கொடுக்க போறாங்க? கண்டிப்பா இவங்க எல்லாருக்குமே விஎம்இ வந்து ஒரு பதிலடி கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பாண்டி, தேனி மாவட்ட பாண்டி அண்ணன் வந்து செம்மையா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஏங்க சினிமாவை இது வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க, இது சினிமா, அவங்களுக்கு நீங்க புரிய வைக்காம இதை பார்த்து அவங்க கத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்களே இது இந்த ஜென்ரேஷன் ஆக்சுவலா வந்து தளபதி இன்னும் ஒரு பத்து வருஷம் தான் சினிமா நடிக்க போறாரு, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தான் சினிமாவை நடிக்க போறாரு. ஐயோ என்னையா ரொம்ப கோபமா இருக்க போல. ஆமாண்ணா செம்ம கடுப்பு ஏத்துறாங்க எல்லாரும். எவனே தெரியாம ஒருத்தன் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவன் அவன் ஒரு பேர் கூட எனக்கு தெரியல. என்ன சொல்றாருன்னா, தளபதி யாருன்னே தெரியாது, நான் அந்த படம்லாம் சினிமா படமே பாக்குறது இல்லை அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்றாரு. அவரோட முன்னாடி விஷயத்த போய் பார்த்தோம்னு வச்சுங்களேன், தோன்றி தொண்டு எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவர் ஒரு ஒரு கட்சியில இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதி வந்து மெர்சல் படத்துல வந்து கோயிலுக்கு எதிராக நடிச்சிருக்காரு. சினிமாவே பார்க்க தெரியாதவன் எப்படி வந்து இந்த மாதிரி தளபதி கோயிலுக்காக கோயிலுக்கு சப்போர்ட், அத கோயிலெல்லாம் இடிச்சாரு அப்படின்ற மாதிரிலாம் கருத்து சொல்லி என்ன எழவோ அவனா உங்க நம்பர் கொடுங்க ப்ரோ, நம்ம பேசுவோம். ஏன்யா இங்க இருக்கிற எல்லா ரசிகர்களுமே வந்து தளபதி ரசிகர்கள் முக்கியமா வந்து கோபத்தோட தான் இருக்காங்க. என்னடா எவனோ வந்து தளபதியை பத்தி பேசுறான். இப்போ வந்து நேத்து நேற்று ஒரு லேடி பேசுனாங்க, அவங்க பேரு வந்து விஜய், ஏதோ விஜயகுமாரியோ ஏதோ சம்திங், ஓகேங்களா? அவங்கள வந்து இன்னைக்கு வந்து ஐபிசி சேனல்ல லைவ்ல எடுத்தாங்க. First one okay, I B C channel இப்போதைக்கு தட்டி விடுங்க ப்ரோ, அவனுங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. கண்டிப்பா எல்லாரையும் அந்த மாதிரி தான் விட்டுட்டு போறோம். பட் வந்து இன்னைக்கு ஒரு ஒருத்தவனோட ஆக்சுவலா ப்ரோ அந்த ஆன்டி ஒரு சேனல் இன்டர்வியூல கொடுத்தாங்க. அப்போ சூப்பர் ஸ்டாரை அப்போ ஸ்மோக்கிங்ல ஒரு மூவி பண்ண சொன்ன ப்ரோட்டஸ்ட் பண்ண இவரெல்லாம் ஒரு மேட்ரு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆமா, ஆக்சுவலா வந்து தல தளபதி பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கான விஷயம். அந்த இதை வந்து ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, அஜித் சார் ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. சூப்பர் ஸ்டார் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை இருக்குதே, அவர் எவ்வளவு பெரிய நடிகர், ஓகே, அவங்கள பத்திலாம் இது மாதிரி சொல்ற, சரி விட விட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆக்சுவலாக வியூ மெசேஜில் இருக்கு, ஏதோ ஒன்று போட்டிருக்கான் உங்களுக்கு. ஐயோ என்னையா போட்டுக்கிற, நீ தான் போட்டுக்கிறியா? ஒரு பேர் ஒரு லூசு. ஐயோ இதெல்லாம் ஹைட் ஆயிடுச்சியா? கமெண்ட்ஸ் வந்து இந்த ஹைட்லாம் ஏன் அதெல்லாம் ஹைட் ஆகுதுன்னு தெரியல. இந்த லூசுன்னு போடுறது கூட ஹைட் ஆகுது சம்டைம். அந்த பூமர் ஸ்டார்ட் ஃபேன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்றாங்க. பட் சில சில அவங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க தான். ஏன்னா வந்து ஒருத்தன் வந்து ட்விட்டர்ல பேசுறான் இந்த மாதிரி, விஜய் சாரை பத்தி ஏதாச்சும் தப்பா பேசினா அவங்க ஆர்மிகள்லாம் மொத்தமா சேர்ந்து நம்மளை அடிக்கிறாங்க. அஜித் சார் ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி அஜித்தை பத்தி நம்ம பேச பேசினா அவங்க ஆர்மிகளும் வந்து நம்மளை அடிக்கிறாங்க. ஆனா ரஜினி ஃபேன்ஸ் மட்டும் ரஜினி பத்தி தப்பா பேசினாலும் விடுங்க ப்ரோ விடுங்க ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க அப்படின்ட்டு அவனுங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஆனா அசல் கோளாறு படத்துல தளபதி படத்துன்னு சொல்லுது. ஆஹ் ஆக்சுவலா வந்து அதுதான் அதுதான் அசல் கோளாறு வந்து அவரு தான் பாடியிருப்பாரு. அதை வந்து தளபதி வந்து இந்த மாதிரி வரிகள்லாம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு அந்த வரியில எனக்கு அவ்வளோ பெருசாலாம் தெரியல. இந்த அது தமிழ் சினிமாவுல இந்த மாதிரி இந்த படத்துல மட்டும்தான் இந்த மாதிரி வரி. இதை பத்தி இதுக்கு முன்னாடி இந்த ரஞ்சிதமே சாங்ஸ் ஒண்ணு வந்தது இல்ல, அந்த சாங்குக்கு எல்லாருமே வந்து அதுலயும் வந்து போராளிகள்லாம் உருவானாங்க. இந்த ரஞ்சிதமே ரஞ்சிதமே சாங்ஸ் வந்து ஆஹ் உச்சி கொட்டும் நேரத்துல உச்ச தொட்ட வந்தவளே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்ற மாதிரிலாம் பெருசா வந்து பேச ஆரம்பிச்சுங்க. ஒரு ஒரு முன்னாடி வந்து புகைப்படத்தை பார்த்து பேன் பண்ணீங்க, புகைப்படம் ஓகேங்களா, சர்க்கார் டைம்ல அந்த புகைப்படத்தை பேனர் பேன் பண்ணும்போது அந்த டைம்ல தளபதி என்ன பண்ணாரு, அந்த புகைப்படத்தை மட்டும் கட் பண்ணாரு. பட் ஆனா படத்துல முதல் சீனே நல்லா நோட் பண்ணிக்கோங்க, முதல் சீனே தம் அடிக்கிற மாதிரி வச்சாங்க சர்க்கார் படத்துல ஓகேங்களா. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிறீங்க, என்ன பாக்குறேன், அவர்கள் அனைவரும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள். நானும் தளபதி கட்சி தான் ப்ரோ, நானும் சப்போர்ட் பண்றேன் ப்ரோ உங்களுக்கு தளபதிக்காக. அப்புறம் ஓ சொல்றியா ஓ சொ ஓஹோ சொல்றியா அந்த சாங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, தளபதி ரசிகன் அதுதான் நீங்க நீங்களே பூ பூமர்கள் என்று சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன ப்ரோ பூமர்கள் எப்படி இதான் பண்ணுவாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க. விக்ரம் மூவில ரோலக்ஸ் கேரக்டர்ல சூர்யா ஸ்மோக்கிங் பண்ணும்போது இவங்க எங்க போயிட்டாங்க அப்பெல்லாம் வந்து ஆக்சுவலா அதான் சொல்றாங்களே, ரஜினி சார் பண்ணும்போதே வந்து இது இவரெல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. சூர்யாவில என்ன சொல்ல போறாங்க, ஒன்றும் பெருசாலாம் சொல்ல போறது இல்லை. இப்போதைக்கு எல்லாருக்குமே தெரியும் நண்பா, தமிழ் சினிமாவுல தளபதியை பத்தி பேசினா மட்டும்தான் நம்ம ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப கிளீனா தெரிஞ்சிடுச்சு ஓகேங்களா. இதுதான் உண்மை. யார நீ எந்த ஒரு நிகழ்ச்சி எந்த ஒரு பேச்சா பேச்சா இருந்தாலும் சரி, அங்க தளபதியை பத்தி நீ ஏதாவது ஒண்ணு பேசுன, தளபதி பத்தி பேசனா நீ ரீச் ஆவ, தளபதி பத்தி தப்பா பேசினா இன்னும் அதிகமா ரீச் ஆவ. ஆனா அதுக்கப்புறம் புதஞ்சிடுவ, புதஞ்சிடுவ மீன்ஸ் இடம் தெரியாம ஆயிடுவ அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் மீரா மித்ரன். அவங்க தளபதியை பத்தி தப்பு தப்பா பேசாத நாட்களே இல்லை தொடர்ந்து. ஏன்னா ஏன்னா அவங்க ஃபேன்ஸ்ல வச்சு அடிச்சு ஸோ அடிக்க போக முடியாது. தலையை பிடிக்கும், தளபதியும் பிடிக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன், ஷேர் பண்ணிடுங்கன்னா உங்களை டேக் பண்ணி தான் போடுறேன், நீங்களும் பாருங்க. மீரா மித்ரன், ஆமா ஆமா கண்டிப்பா மீரா மித்ரன். ஆக்சுவலா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியல, இப்ப அவங்க எங்க இருக்கிறாங்க, என்ன இருக்கா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கூட தெரியல. ஓகே, ஸோ எல்லாம் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி தளபதியை பத்தி தப்பா பேசினாலும் அவர் வந்து ஒரு கட்டத்துல வளர்ச்சி அடைஞ்சிட்டே தான் போவாரு.
இது வந்து ஒரு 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 பாசிட்டிவ் திங்கா எடுத்துக்கோங்க அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஏன்னா எப்ப எப்பெல்லாம் தளபதி வளர்ச்சி அப்ப தடுக்கிறாங்களோ, ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல தடுத்தாங்க, அவர் நடிகர் ஆக முடியாதுன்ட்டு அவர் நடிகராகி நல்லா சக்சஸ்ஃபுல்லா மனிதர் ஆனாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் படத்தையே சக்சஸ் ஆகாம அவர் படத்தெல்லாம் வந்து அரசியல் பண்றாரு அப்படின்ட்டு நாரடி சாங்கு எல்சியூ வெர்ஷன் ட்ரை பண்ணியிருக்கேன் நண்பர்களே, எல்லாருமே பாருங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, ஸோ அவங்க பாஷா மூவி தான் பார்க்க முடியும். அவங்க பாஷா மூவியே எங்கப்பா பார்க்குறாங்க. இதுல மறுபடியும் மீரா மித்ரன் அவ ஒரு கைசர். ஆக்சுவலா மீரா மித்ரனை பத்தி நம்ம இந்த அளவுக்கு பேச தேவையில்ல, ஏன்னா அவங்க தான் இப்ப ஆளே அடையாளமே இல்லாம. அதாவது தளபதியை பத்தி யார் யாரெல்லாம் வந்து இப்ப துப்பாக்கி படம் ஆரம்பத்துல வந்து தளபதியை பத்தி பேசுனீங்க, அப்ப கொஞ்சம் லைட்டா வளர்ந்தாரு. அதுக்கப்புறம் மெரசல் படத்தப்ப தளபதியை பத்தி நீங்க கொஞ்சம் ஒரு விஷயத்தை பத்தி பேசுனீங்க, இப்ப இன்னும் கொஞ்சம் மேல போனாரு. இப்ப திரும்ப அரசியலுக்காக வர்றதுக்காக அவரை பத்தி இப்ப பேசிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பா நம்ம நினைக்கிறத விட நல்லா கேட்டுக்கோங்க, கண்டிப்பா ஒவ்வொரு ரசிகர்களும் நம்ம நினைக்கிறத விட தளபதி பெரிய இடத்துக்கு போவாரு. அந்த முதலமைச்சர் அப்படின்ற பட்டம் கண்டிப்பா தளபதிக்கு போகும் நண்பா. ப்ரோ அவங்கள நானே சும்மா திட்டு விட்டு கமெண்ட்ல ப்ரோ தளபதியை தப்பா பேசுறாங்க, அவங்க அவங்கள அவ்வளவுதான் ப்ரோ. கண்டிப்பா என்னோட வீடியோஸ்ல பாத்தீங்களா, ஆக்சுவலா லாஸ்ட் வீடியோஸ்ல அந்த பத்து நிமிஷம் வீடியோஸ் ஆக்சுவலா வந்து பேட் வேர்ட்ஸ் பேச முடியாம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன், பட் முடியல. ஐயா தலைநகரம் டூ சூப்பரா இருக்கு வாத்தி. யோ என்னய்யா சொல்ற, தலைநகரம் டூ நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. இந்த ட்ரெண்ட்ஸ் வுட்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்த ட்விட்டர்ல அவர் என்ன சொன்னாரு, தலைநகரம் டூ வந்து நல்லா இல்லை, பட் நிறைய பேர் லியோ எந்த சீனுமே எந்த சாங்கும் எவனுக்கும் எடிட் பண்ணக்கூடாது சொல்றீங்க ப்ரோ. விஎம்இ விஆர் தளபதி கிட்ட அதாவது லியோ எந்த சீனையும் எந்த சாங்கும் எவனுக்கும் எடிட் பண்ணக்கூடாது சொல்லிடுங்க ப்ரோ. நீங்களும் பார்ப்பீங்க கண்டிப்பா. ஆக்சுவலா லியோ படத்தோட நல்லா தெரிஞ்சுக்கணும் நண்பா, எல்லாமே வந்து இப்போதைக்கு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஹாய் பாவியாவா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது காப்பிரைட் இஷ்யூ இஷ்யூஸ் இல்லாமல் காப்பிரைட் கிளைம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே வந்து வீடியோஸ்லாம் சாங்ஸ்லாம் கொடுக்குறாங்க. பட் அந்த காசு அதுக்கு வந்து காசு கிடைக்காது அப்படின்றதுதான். ஹாய் பசுபதி, எல்லா எல்லா ஊர்லேயுமே பட் இப் இப்போதான் வந்து ட்ரெண்டிங்ல ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். வந்து நான் நாரடியா சாங்ஸ் வந்து இன்னும் போயிட்டு இருக்கு, டெய்லியும் கேட்டுட்டு தான் இருக்கேன். ஒரு எப்படா தேட்டர்ல வருவேன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அந்த லேடி வந்து ஆக்சுவலா வந்து என்ன கேட்டிருந்தாங்க, அந்த லேடி, அதுக்கப்புறம் சாட்டை, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒருத்தர், இவங்கெல்லாம் வந்து ஓஎக்ஸ் பஜியா ஹலோ ஹாய் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டை வந்து சென்சார் பண்ணி கட் பண்றீங்க முதல் விஷயம். பாட்டு லைனை மாத்திடுங்க, வேற ஒரு பாட்டு லைன் வைங்க அப்படின்ற. அவர் பாட்டு லைன் நல்லா வச்சு ஏதோ ஒரு சமுதாய அக்கறை கொண்டு இந்த சுறா படத்துல எடுத்துக்கோ, வெற்றி கொடி ஏத்தா இருந்தாலும் சரி, லாஸ்டா வந்த வாரிசுல வாத்தலைவா சாங்ஸா இருந்தாலும் சரி, அவ்வளோ மோட்டிவேஷன்ஸா இருக்கும். அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து எங்க என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க கேட்க போறீங்கன்னு தெரியல. ஐயா எங்க வீட்டுல கரண்ட் கட்டு, ஆனா உங்க வாய்ஸ் வந்த உடனே கரண்ட் வந்துருச்சு. ஐயோ என்னய்யா சொல்ற, நான் அப்பையிலேருந்தே பேசிட்டு இருக்கிறேன். ஓகேவா, கிட்டத்தட்ட இருபது நிமிஷம். ஸோ ஓகே நண்பா, ஆக்சுவலாக வந்து நம்ம நேத்துக்கு நிறைய பேர் வந்து இந்த பூமர் பூமரிங் மாதிரி பண்ணிட்டே தான் இருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்றோமா, இது அதாவது அவங்கள இங்க கலாய்ச்சிட்டு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அவங்க நாளாக நாளாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் நிறைய டிவி சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் இவங்கெல்லாம் வந்து அவங்கள இன்டர்வியூ கூட்டு கூட்டு பேசுறாங்க. பட் அதை வந்து என்ன பண்ண அது அதனால என்ன ஆகுது, அவங்க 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 யாருன்னே தெரியாதவங்க கூட, டேய் இவெல்லாம் வந்து தளபதி ராஜ் ஆ ப்ரோ ராஜேஸ்வரி அவங்க தளபதியே திட்டுறாங்க, செம்மையா திட்டுட்டேன் நான். அந்த வீடியோவை பாருங்க நீங்க. ஆக்சுவலாக என் வீடியோவில் ஒன்று போட்டிருக்கேன், இவங்க என்ன போட்டிருக்காரு, ப்ரோ நாம் தமிழர் சாட்டை மாமா பையனை ரிலீஸ் தேதி அன்னைக்கு தேட்டரு பக்கம் வர சொல்லுங்க ப்ரோ. அவன் என்னத்தை கிழிச்சிடு புடிங்கிடுவான்னு பார்த்துருவோம். ஐயா அந்த ஆன்டி ஒண்ணுமே தெரியாத பேசுறாங்க, அவங்க மென்டல் கேஸ்ன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா வந்து இதுதான் உண்மை. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசணும், தப்பா பேசணும் இந்த மாதிரிலாம் நினைக்கிறீங்களோ, ஒன்றும் இல்லை. இந்த பிரபாஸ் ஃபேன்ஸ் இருக்காங்களா, பிரபாஸ் ஃபேன்ஸ் ஆதிபுருஷ் அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர். அந்த படத்தை அன்னைக்கு முதல் நாளே ஒரு ரசிகன் வந்து படம் வந்து நல்லா இல்லைன்னு சொன்னா அவனை அங்கேயே போட்டு பொழந்துட்டாங்க அந்த ஃபேன்ஸ். அவங்க வேற ரகம். ஆனா தளபதி ஃபேன்ஸ் அப்படி இல்லை. நீ தளபதி பத்தி ஏதாவது ஒண்ணு தப்போ இல்லை வேற ஏதோ ஒண்ணு நீ செய்யற அப்படின்னா, நீ வந்து நார்மலா வீடியோஸ் மூலியமா நீ தப்பா பேசினாலே அவங்க வந்து சும்மா விடுறது இல்லை. ஓகேயா, கேஸ் போடுறதா இருந்தாலும் சரி, நேரடியா பதிலடி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு முன்னெடுத்து தளபதியோட விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, தளபதியோட வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க ஒன்றும் இல்லை, இந்த சர்க்கார் டைம்ல வந்து பேனர்லாம் கிழிச்சாங்கல்ல, எல்லாருக்கும் தெரியும். ப்ரோ பேசிட்டு கொஞ்சம் நம்ம சைடு வாங்க பேசுவோம், நம்பர் அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன் இதில் ப்ரோ நார்மல் கமெண்ட்ல அனுப்புங்க ப்ரோ. ஆக்சுவலாக நான் வந்து டைம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக என்னால் பேச முடியாது நண்பா. ஆக்சுவலாக ஹெவி கொஞ்சம் ஒர்க்கில் போயிட்டு இருக்கேன். எப்படின்னா காலைல எட்டு மணிக்கு நம்ம வேலைக்கு போனால் நைட்டு எட்டரை மணிக்கு தான் முடியுது. ஸோ ஃபுல்லாகவே கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் டைட் ஒர்க் அப்படின்றத சொல்கிறேன். லீவுனாலும் சண்டேஸ் தான், அதுவும் நம்ம கையில் இல்லை அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ ஆக்சுவலாக வந்து ரசிகர் மன்றம் சொன்னீங்கல்ல, ஆக்சுவலாக அதுக்காக தான் வேலைகள் நான் இங்கே பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு தான் வந்து எங்கள் கோட்டாப்பூ நகராட்சியில் ஒருத்தர் வந்து ரசிகர் ஃபார்ம்ஸ் எல்லாம் தராருன்னு இருக்காரு, அவர்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. நிதிஷ் பாலசுப்ரமணியம், ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் நண்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? ரொம்ப லேட்டாக கேட்குறேன், எல்லாருமே சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலாக வந்து இன்னும் இன்னும் வந்து நம்ம ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரி ஓகே நண்பா, குழந்தை அழுவு சத்தம் கேட்குது, நம்ம அடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுடன் விடை விடைபெறுகிறேன். தளபதி பற்றி தப்பாக பேசினவங்க எதுக்கு அழுகுறாங்க?
கீழே இருக்கு.